எனக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறனால எனக்கு கல்யாணம் ஆச்சுன்னா இதனால் குழந்தை பிறக்கிறதா ப்ராப்ளம் வருமானு கேர்ள்ஸ் கேட்குறதும், பையங்களுக்கு இதனால் செக்ஷுவல் பர்ஃபார்மன்ஸ் எதாவது அஃபெக்ட் ஆகுமா அப்படின்றதும் கேட்குறாங்க. சீமனுக்கும் ஸ்பெர்முக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. சீமன் அப்படின்ற ஃப்ளூயிடுக்குள்ளே தான் ஸ்பெர்ம் இருக்குது. நம்மளால் ஸ்பெர்மை பார்க்க முடியாது. தைராய்டு ப்ராப்ளம் இருந்தாலே அவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை வரும்னு கிடையாது. பிரச்சனைகள் அப்படின்றப்போ மூணு விதமாக இருக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. ஹலோ வணக்கங்க. ரொம்ப நாள் கழித்து திருப்பியும் யூடியூபுக்கு வரேன், ஒரு பெரிய பிரேக். இன்றைக்கி நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ணலான்னு யோசிச்சேன்னா, தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இதனால் கல்யாண வாழ்க்கை எதாவது பாதிக்குமா அப்படின்றது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கு. ஏன்னா நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி இதுதான். அதாவது பல டைம் டாக்டரை வந்து பார்க்குறதுக்கும் கேள்வி இதுதான். அதாவது எனக்கு எனக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறனால எனக்கு கல்யாணம் ஆச்சுன்னா இதனால் குழந்தை பிறக்கிறதா ப்ராப்ளம் வருமானு கேர்ள்ஸ் கேட்குறதும், பையங்களுக்கு இதனால் செக்ஷுவல் பர்ஃபார்மன்ஸ் எதாவது அஃபெக்ட் ஆகுமா அப்படின்றதும் கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, தைராய்டு அப்படின்றது கழுத்தில் இருக்கக்கூடிய ஒரு சுரபி, அது வந்து ஒரு ஹார்மோன் சுரக்கக்கூடிய ஒரு கிளாண்டு. இதில் பிரச்சனைகள் அப்படின்றப்போ மூணு விதமாக இருக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தைராய்டு குறைபாடாக இருக்கலாம், தைராய்டு அதிகரிப்பாக இருக்கலாம், அப்படி இல்லாட்டி தைராய்டில் கட்டிகள் இருக்கலாம். இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈஸியாக கண்ட்ரோல் பண்ண முடியும். குறைபாடாக இருந்தால் வெளியேருந்து அதே ஹார்மோனை கொடுத்துடலாம், அதிகரிப்பாக இருந்தால் வெளியேருந்து மாத்திரை கொடுத்து அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். அண்ட் கட்டிகளாக இருந்தால் அதை அப்படியே விடுறதா இல்லாட்டி ஆப்ரேஷன் பண்ணுறதான்றதை பார்த்து முடிவு பண்ணிக்கலாம். இதனால் எப்போ பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைராய்டு ப்ராப்ளம்க்கு நீங்கள் ட்ரீட் பண்ணுறப்போ தேவைக்கு அதிகமாக ட்ரீட் பண்ணிட்டாலோ இல்லை தேவைக்கு கம்மியாக ட்ரீட் பண்ணாலோ அப்போது உங்களோட டிஎஸ்ஹெச், உங்கள் தைராய்டு ஃபங்க்ஷன்ஸ் மாறுறப்போ தைராய்டு அப்படின்றது நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட் ஆர்கன்ஸை வந்து அஃபெக்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு சப்போஸ் லேடியாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த கருமுட்டை வரதுக்கான டைம் வந்து மாறலாம். அதனால் பீரியட்ஸ் இர்ரெகுலர் ஆகலாம். அதனால அவங்களுக்கு கன்சீவ் ஆகிறதுல பிரச்சனைகள் இருக்கலாம் ஒழிய தைராய்டு ப்ராப்ளம் இருந்தாலே அவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை வரும்னு கிடையாது. அது சரியான முறையில் அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்திங்கன்னா அப்போ அதில் வர ப்ராப்ளம்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. அதே மாதிரி தான் பையங்களுக்கும் தைராய்டு குறைபாடு இருந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா ஒரு ப்ராப்ளமும் வராது. பட் ஒரு குறைபாடு இருந்து நீங்கள் ட்ரீட்டே பண்ணாமல் இருந்தீங்கன்னா அதனால மேபி எரெக்ஷன் ப்ராப்ளம் வரலாம். சம்டைம்ஸ் அதனால் வந்து உங்களுக்கு செமனில் கவுன்ஸில் ஏதாச்சும் ப்ராப்ளம்ஸ் வரலாம். ப்ரொலாக்டின் ஜாஸ்தி ஆகலாம். அதனால உங்களுக்கு வந்து மூடு இல்லாமல் லிபிடோ கம்மியாக இருக்கலாம். ஸோ இது எல்லாமே எப்போ வரும் அப்படின்னா கண்ட்ரோல் இல்லாமல் இருந்தால் தான். ஸோ ஒரு டாக்டரை பார்த்து பிரச்சனை இருக்குன்றதுக்கு சரியான மாத்திரை எடுத்து கண்ட்ரோலில் இருந்தால் உங்களுக்கு ப்ராப்ளம் வர வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. ஆன் the contrary உங்களுக்கு வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, குழந்தை வந்து ஃபார்ம் ஆகிறதுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா வேறு காரணங்கள் இருக்கா அப்படின்றத செக் பண்ணி பாருங்கள். பாய்ஸாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செமன் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். நிறைய பாய்ஸ் வந்து வந்து டெஸ்ட்டே பண்ணுறது இல்லை. ஏன்னா யூஸ்வலாக அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா எனக்கு வந்து விந்து வருது இல்லை அப்படின்ட்டு. உங்களுக்கு வெளியே வர்றது வந்து விந்து இல்லைங்க, அது சீமன். ஸோ சீமனுக்கும் ஸ்பெர்முக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. சீமன் அப்படின்ற ஃப்ளூயிடுக்குள்ளே தான் ஸ்பெர்ம் இருக்குது. நம்மளால் ஸ்பெர்மை பார்க்க முடியாது, சீமனை தான் பார்க்க முடியும். ஸோ சீமன் டெஸ்ட் பண்ணி பார்த்தா தான் சொல்ல முடியும் உங்களுக்கு விந்து அணுக்கள் எப்படி இருக்குது என்னன்ட்டு.
அண்ட் கேர்ள்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணி பார்ப்பாங்க, ஓவிலேஷன் கரெக்டாக இருக்கான்னு பார்ப்பாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு தான் நம்ம ஓரளவுக்கு சொல்ல முடியும். ஸோ உங்களுக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருந்தாலே எனக்கு பிற்காலத்தில் மாப்பிள்ளை பார்க்கப்ப பிரச்சனை வருமா, இல்லை எனக்கு பொண்ணு பார்க்கப்ப பிரச்சனை வருமானா அந்த மாதிரியான பயம்லாம் எதுவுமே வேணாங்க. சரியான டாக்டரை பார்த்து சரியான ட்ரீட்மெண்ட் எடுத்திங்கன்னா within a few months, maybe ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ்லேயே நல்லா கண்ட்ரோல் கொண்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் மாத்திரை நிறுத்த முடியுமா நிறுத்த முடியாதுன்றது உங்களுக்கு இருக்க பிரச்சனையை பொறுத்தது. ஸோ அதனால் பயப்பட தேவையே இல்லை. டெஃபினட்டாக இதனால் ஒரு இஷ்யூஸும் வராது, provided you take proper treatment.